ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட hundred and twenty nine days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னைபற்றியோசிThinkaboutyourself உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை அழைச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. So every situation in life is a temporary. So வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையும் தற்காலிகமானது. ஸோ எதுவுமே வந்து என்ன சொல்ல வராங்க, நிரந்தரம் கிடையாதுங்க, தற்காலிகமானது, temporary தான். ஸோ அதனால் கவலையப்படாதீங்க, எல்லாம் மாறும், மாற்றம் ஒன்றே மாறாதது. சேஞ்சஸ் லைஃப்பில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கும், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஸோ நமக்கு கஷ்டம் வந்துருச்சு, துன்பம் வந்துருச்சு, கவலை வந்துருச்சு, what ever it is, எல்லாம் temporary. அதாவது என்ன, தற்காலிகமானது தான், நிரந்தரமானது கிடையாது, மாறும். புரியுதுங்களா? ஸோ அதுதான் Every situation in life ஏன் என்ன சொல்ல வராங்க, மெயின் is temporary. So எதுவுமே வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து தற்காலிகமானது தான். சூழ்நிலை எல்லாம் வந்து தற்காலிகமானது தான், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. புரியுதா? ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட்டுட்ருக்கீங்களா? வேஸ்ட் ஆஃப் டைமுங்க. என்னங்க, மூவ் ஆன் பண்ணிவிட்டு இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணுங்க. ஸோ லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் நோக்கி போயிட்டுருக்கவங்க, ஒரு பாதையை நோக்கி போகிறவங்க. ஸோ இந்த பெண் குயின் வீடியோ எவ்வளோ ஒரு ஃபேமஸ் ஆச்சு பாருங்கள். குரூப் ஆஃப் பெண் குயினில் ஒரு பெண் குயின் மட்டும் தனிமையை நோக்கி போயிட்டே இருந்தது, அது வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களோட லைஃப்லேயும் நீங்கள் தனிமையாக இருக்கீங்கன்றது கவலைப்படாதீங்க. ஸோ தனிமையில் எப்படி நம்ம வெற்றி பாதையை நோக்கி போகிறது, அதை மட்டும்தான் சிந்திக்கணும். தனிமைன்றது ஸோ இண்டிவிஜுவல் லைஃப், இண்டிவிஜுவலை மட்டும்தான் சொல்கிறேன், புரியுதுங்களா? ஸோ வாழ்க்கையில் இண்டிவிஜுவலாக நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம லேர்ன் பண்ணிக்கணும், கற்றல் அந்த திரைய திறனை நம்ம வளர்த்துக்கிறது நல்லது. ஸோ அதனால் யோசிக்காதீங்க. So every situation life is temporary. So வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையும் தற்காலிகமானது தான், கவலை கொள்ளாதீர்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழ வேண்டும். அதுதான் என்னுடைய விஷயம். ஒருத்தவங்களை மாற்றலாம், ஒரு சான்ஸ், ரெண்டு சான்ஸ், மூணு chance, first second three third, three chances enough. நீங்கள் உங்களை மாற்றிக்கிறது நல்லது, it's better. எல்லா விஷயத்துலையும் சரி, நீங்கள் எப்படி உங்களை மாற்றிக்கிட்டு அதாவது குட் வேல போகிறது, பாத்தில் போகிறதுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் சுகன்யா. ஸோ எல்லாமே temporary, நிரந்தரமானது கிடையாதுங்க, தற்காலிகமானது தான். ஸோ அதனால் கவலை கொள்ளாதீர்கள்.
வாழ்ந்து காட்டுங்கள். உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு டே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பாய் சொல்லிட்டு கைஸ்.